வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்து தாங்க பார்க்க போகிறோம். ஸ்பெஷல்னா ஸ்பெஷல், வேற லெவல் ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மருந்தே ஒரு ஸ்பெஷல் தான், அதுலேயும் இது ஆண்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து இயற்கை முறையில் எந்த ஒரு பக்கவிளைவுகளும் பின்விளைவுகளும் உடலுறவில் ஈடுபடக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய மனைவியை நீங்கள் மணிக்கணக்கில் வச்சு செய்யலாம், கதற கதற வச்சு செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. நீ என்னடா ஒரு ஆம்பளையடா, என்னை சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல, நீலாம் எதுக்குடா என்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை தொலைச்சிட்ட கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லி திட்டுறாங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய மனைவியை நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலே விந்து வெளியேறாமல் நல்லா உங்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியுங்க. பத்து வருஷமாக குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, எனக்கு வந்து தலை இல்லை, விந்துவில் வால் இல்லை, உடல் அமைப்பு சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். விந்து குவாலிட்டியே இல்லை, நீத்து போயிருக்கு, தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்களா டாக்டர்? டாக்டரே டெஸ்ட் டியூப் பேபி தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து. இந்த ஒரு மூலிகை மாத்திரை ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே சரி செய்யக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும், இது யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது சாப்பிட முதல்ல வயது ஒரு தடையே கிடையாது. இது மெயினாக வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டதுங்க. இது வயசு பசங்களுக்காக தயாரிக்கப்பட்டது கிடையாது. வயதானவர்களுக்காக தயாரிக்கப்பட்டதுனால வயசானவர்களுக்கு ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். வயசு பசங்களாம் சாப்பிட்டாங்கன்னா ஒரு நாள் இல்லை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு விரப்புத்தன்மை குறையவே குறையாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது நம்ம கம்பெனியில் புதுசாக வந்திருக்கு, வேற லெவலில் ஒரு ப்ராடக்ட்டு. இது நம்ம கம்பெனி வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சு கொண்டு இருந்த ஒரு மூலிகை மருந்துங்க. இது நம்ம மக்கள் எல்லாருக்குமே பயன்படுத்தணும், எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கணுன்றதுக்காக இதை இப்போ நம்ம ஊர்லேயும் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதை சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு விரப்பத்தன்மை வரும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாதுங்க. அதேமாதிரி குழந்தையின்மை பிரச்சனை பத்து வருஷமாக இருக்குது, இருபது வருஷமாக இருக்குது, பாஞ்சு வருஷமாக இருக்குது, அவ்வளோதான் டாக்டர் இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, டெஸ்ட் பேபியுமே எனக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். உங்களுக்கான ஒரு மூலிகை மருந்து தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்துங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃபே கேள்விக்குறி ஆகிடும். தயவு செஞ்சு நீங்கள் ஆண்மை குறைவு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த மூலிகை மருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை முற்றிலுமாக நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்கள் பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு கணக்கு வழக்கு இல்லாமல் சுயன்பம் பண்ணதுனால என்னுடைய ஆணுறுப்பு இப்போ சுத்தமாக செயல்படலை, ஜீரோ பர்சன்டில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய ஆணுறுப்பு இருக்கிற இடமே தெரியல, உடம்போட உடம்பு ஒட்டிக்கிச்சு, உள்ள சுத்துன்னு போயிடுச்சு, சுருங்கி போயிடுச்சு, நெளிஞ்சு போயிடுச்சு, மெலிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். உங்களுக்கான ஒரு மூலிகை மருந்து தாங்க. இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டாவே போதும், உங்களுடைய தளர்ந்து போன ஆணுறுப்பு, சுருங்கி போன ஆணுறுப்பு, உள்ள சுத்துட்டு போன ஆணுறுப்பு மீண்டும் பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் மாற்றி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் நல்ல ஒரு விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய சூப்பரான ஒரு அருமருந்துங்க. தேவைப்படுறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் இது யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அதாவது பிபி இருக்குது, சுகர் இருக்குது, ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கேன், இதனால் எனக்கு வந்து இப்போ நல்லா தாங்க இருந்தது, ஆண் உறுப்பு நல்லா செயல்பட்டு இருந்ததுங்க, இப்போ வந்து எனக்கு சரி வர செயல்படலை, அப்படியே செயல்பட்டாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உள்ள ஈடுபட முடியல அப்படின்றவங்க தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதேமாதிரி பெண் உறுப்புக்குள்ளே வைக்கும் போதே எனக்கு வந்து விந்து சே டக்குன்னு வெளியேறிடுது, எனக்கு நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டா ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாம். உங்களுக்கான ஒரு மூலிகை மருந்து தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒரு மூலிகை மருந்து. மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாதுங்க. இது நம்ம நாட்டுக்கு இப்போ நாங்கள் புதுசாக கொண்டு வந்திருக்கோம். இது ஏன்னா வெளிநாட்டுக்கு மட்டுமே கொடுத்துட்டு இருந்தோம். நம்மளுடைய மருந்துகள் எல்லாமே நார்மலாகவே ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய மருந்துகள் நம்ம மருந்து, இதுவும் நம்மளுடைய சொந்த தயாரிப்பில் ஒன்று தான். இது வந்து வெளிநாட்டுக்கு கொடுத்தோம். வெளிநாட்டுக்கு கொடுக்கும்போது குவாலிட்டி ரொம்ப நல்லா கொடுக்கணும். அதனுடைய குவாலிட்டி இப்போ நம்ம மக்களுக்கு கொடுக்க போகிறோம். நம்மளுடைய மூலிகை மருந்து ஏற்கனவே சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய ப்ராடக்ட் எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்றது. அதுக்கு இது நாலு மடங்கு ரிசல்ட் பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பெஷல் மருந்து ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணுங்கள், உடனே வாங்குங்க, உடனே பயன்பெற்றுக்கோங்க. வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான், லிமிட்டட் ஆஃபர் மட்டும்தான். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம்.